கேட்டு விநாயகன் எழுபத்தி ஒன்று மாண்பு உறுப்பினர் திரு எஸ் சங்கபாண்டியன் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர்களே திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ராஜபாலா நகர் பகுதியில் புதிதாக திருமண ஒன்றை அமைக்கின்ற இடமில்லாத காரணத்தால் அது இப்போது சாத்தியமாக இல்லை மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன் மாண்புமிகு பேரத்தலைவர் அவர்களே ராஜபாளையம் தொகுதி ஏழை எளிய பொதுமக்கள் மற்றும் விவசாய பெருமக்கள் அதிகம் கொண்ட தொகுதியாகும் எனவே திருமண மண்டபம் அமைக்க ஏதுவாக ராஜபாளைய நகராட்சியில் பச்சமண்டலம் பகுதியில் வார்டு எண் முப்பத்தி சர்வே எண் ஒன்று ஐம்பத்தி ஏழில் இரண்டு ஏக்கர் நகராட்சிக்கு சொந்தமான நிலம் உள்ளது மேலும் இந்த திருமண மண்டபம் அமைக்க ஏதுவாக நம்ம ராஜபாளைய சட்டமன்ற தொகுதி நிதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வழங்க தயாராக உள்ளேன் மேலும் கூடுதலாக வரும் நிதியை ராஜபளை நகராட்சி சார்பில் கொடுத்து மிகப்பெரிய அளவிலான குளிர்சார வசதியுடன் கூடிய திருமணம் அமைக்க அமைச்சர் முன்வருவாரா என்பதை பேரவைத்தலைவராக அறிய விரும்புகின்றேன் அமைச்சர் அவர்கள் மாணவ பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினர் இடமும் இருக்கிறது ஒரு கோடி ரூபாய் நிதியும் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அப்படி அவர் தருகிற பட்சத்தில் இதை பற்றி ஆராயப்படும் மாண்பு உறுப்பினர் தங்கபாண்டியர் மாண்பு பேரத்தலைவர் மாண்பு நகராட்சியுடைய நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம் தற்போது புதுப்பிக்கப்பட்டு திறப்புழாவுக்கு காண தயாராக நிலையில் உள்ளது மேலும் இப்பேருந்து நிலையம் திறக்க தாமதமாவதால் கிராமத்துக்கு செல்லும் பொதுமக்கள் நகர பேருந்துக்காக வெயிலில் சாலையில் நின்று காத்திருக்கும் சூழ்நிலை உள்ளதால் புது புதிக்கப்பட்ட ராஜவளையம் பழைய பேருந்து நிலையத்தை விரைவில் மாண்முக அமைச்சரவர்கள் நேரில் வந்து திறக்க முன் என்பதை பேரவில் அறிய விரும்புகின்றேன் பேரவைத் கோரிக்கை முடிவுடன் நமது உறுப்பினர் மாண்பு உறுப்பினரோடு கலந்து பேசி ஒரு தேதி குறிப்பிட்டு உடனடியாக பத்து நாட்களுக்குள்ளாக திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உறுப்பினர்